Hello mini.
ஆ சொல்லுங்க. இப்போதான் உங்களுக்கு என் ஞாபகம் வந்துச்சோ?
மினி, எப்போவுமே உன் ஞாபகம் இருக்கும்போது நான் எப்படி உன்னை மறப்பேன் சொல்லு? மறந்தாதானே உன்னை நினைக்கிறதுக்கு. நான் தான் உன்னை மறக்கிறதே கிடையாதே.
ஆஹா, நல்லா பேச கற்றுக்கிட்டீங்களே. யாரு, உங்கள் தங்கச்சி சர்லாவோட ட்ரைனிங்கா?
ஏ மினி, நான் என்ன குழந்தையா யாருன்னா சொல்லி கொடுத்து சொல்றதுக்கு? ஆ? ஏன் என் மனசுல இருக்கத்தான் சொன்னேன். எப்பவுமே உன் ஞாபகம் தான். இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாரு, ஃபைல் தேடும் போது உன்னை நினச்சிக்கிட்டேன். இதுவே மினி இருந்தா டக்குன்னு எடுத்து கொடுத்துருப்பா அப்படின்ட்டு. நீ என்னன்னா இப்படி சொல்ற? அதுவும் இல்லாம சரளா ஊருக்கு போய் 2 நாள் ஆகுது.
ஓ, கோவை எக்ஸ்பிரஸ் கிளம்பிடுச்சா? எப்போ கிளம்புனா? சொல்லவே இல்லை நீங்கள் என்கிட்ட.
எங்க மினி, வேலை டென்ஷன், வீட்டுக்கு வந்தாலும் வேலையா இருக்கு. ஃபைலை இந்த ஃபைலை தேடி கொடு, அந்த ஃபைலை எடுத்துட்டு வா அப்படின்னு. அதனாலேயே நான் நிறைய விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். சரி, இப்போ எதுக்கு நான் ஃபோன் பண்ணேன்னா, நாளைக்கு நான் கூட்டிட்டு போவேன் உன் அம்மா வீட்டுக்கு நான் வரேன். நீ கிளம்பி ரெடியா இரு, சரியா?
எதுக்கு என்ன கூட்டிகிட்டு போக இப்போ வரீங்க? நான் தான் சொன்னேன்ல நான் வரமாட்டேன்ட்டு, அப்புறம் என்ன? நானே அங்கே கிளம்பி போகிறதா தான் இருந்தேன் அப்படின்றத அவர்கிட்ட காமிச்சிக்க கூடாது. அப்படி காமிச்சுக்கிட்டோம் ரொம்ப இலக்காரமாக போயிடும் அவருக்கு.
ஹலோ மினி, ஏ மினி, லைன்ல இருக்கியா இல்லையா?
ஆ லைனில் தாங்க இருக்கேன். சரி, ஏதோ நீங்கள் கூப்பிட்றீங்க, அதனால் நானும் கிளம்பி வரேன். எல்லாத்தையும் மறந்துட்டு என்ன பண்ணுறது, ஏன் தலையெழுத்து. சரிங்க, நாளைக்கு காலையில் சீக்கிரமாக கிளம்பி வந்துடுங்க. ஆஃபீஸில் வேலை இருக்குது அது இருக்குதுன்னு பொழுது போய் வந்து கூப்பிட்டீங்கன்னா விளக்கு வச்ச நேரத்தில் எங்கள் அம்மா என்ன அனுப்ப மாட்டாங்க, நான் சொல்லிட்டேன்.
ஏன் விளக்கு வச்ச பிறகு உங்க அம்மா கண்ணு தெரியாதா, இல்ல உனக்கு தான் கண்ணு தெரியாம போயிருமா?
அப்படி இல்லைங்க, வீட்டு பொண்ணை பொழுது போய் விளக்கு வச்ச பிறகு அனுப்பக்கூடாது, நம்ம வீட்டு லட்சுமியை வெளியில் அனுப்புகிற மாதிரி அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? உங்களுக்கு அதெல்லாம் ஒரு மண்ணும் தெரியாது. எங்கள் அம்மா அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க. அதனால் சீக்கிரமாக வந்து கூட்டிகிட்டு போகிறதா சொல்லுங்கள். இல்லாட்டி நான் வரலை, இங்கே இருக்கேன்.
ஐயோ அம்மா தாயே, காலையில விடிஞ்சதும் நான் உன் வீட்டுல இருப்பேன், சரியா? நீ கிளம்பி துணி கிணியெல்லாம் எடுத்து பேக் பண்ணி ரெடியா இரு.
சரி, நீங்கள் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டீங்க. உங்கள் தாய்க்கிழவி எதனா சொல்லியிருக்குமே. என்னை கூட்டிகிட்டு வர போகிறதா அவங்கக்கிட்ட சொல்லிட்டீங்களா? வேண்டான்னு சொல்லியிருப்பாங்களே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மினி, அம்மா தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னதே தெரியுமா? என்ன இருந்தாலும் என் மருமக இன்னைக்கு சண்டை போட்டு போ, நாளைக்கு சேர்ந்து போ, அதனால நாளைக்கு போய் அழைச்சிட்டு வா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவ போய், அவ இல்லாம ஒரு மாதிரி இருக்குன்னு அம்மா தான் சொன்னாங்க.
நிஜமாவா? என்னால் நம்பவே முடியலையே. ஐயோ, ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு தலையெல்லாம் அப்படி கிருகிரு கிருகிருன்னு சுத்துது. அதுக்கு வாய்ப்பே இல்லையே. இன்னும் கிளம்பி வரியா உங்கள் அம்மா வீட்டுக்குன்னு அப்படின்னு கேட்டுச்சா அன்னைக்கு உங்கள் அம்மா? அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி நான் இல்லாமல் அப்படியே போர் அடிக்கிற மாதிரி சொல்கிறாங்க, நம்ப முடியலையே. ஆ, சரளா கிளம்பிட்டான்னு சொன்னீங்கல்ல, வேலை செய்ய ஆள் இல்லை, அங்கே சமைக்கணும், உங்கள் அம்மாவுக்கு சமைக்க முடியாது, அதனால தான் என்ன தேடுது தாய்க்கிழவி. இது புரியாமல் அப்படியே உங்கள் அம்மா என்னமோ பாசம் என் மேலே கொட்டுற மாதிரியும் அதனால தான் சொன்ன மாதிரியும் நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் அம்மாவை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களோ இல்லையோ, நான் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க.
ஏ மினி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அம்மா உண்மையாவே உன்னை ரொம்ப மிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் கூட்டிட்டு வச்சுனாங்க. எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்சுக்காத. சரி, இதுக்கு மேல ரொம்ப வளர்த்துட்டே இருந்தா ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும். நீ காலைல கிளம்பிடு, நான் வரேன்.
ஆமாம் ஆமாம், இதுக்கு மேலே பேசிகிட்டு இருந்தா ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும். சரிங்க, நான் காலைல கிளம்பியிருக்கேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னன்னா, விஷயம்னு கூட சொல்ல முடியாது, என்னோட கண்டிஷன். இதுக்கு ஒத்துக்கிட்டிங்கன்னா தான் நான் காலையில் வருவேன், இல்லாட்டி வரமாட்டேன்.
கண்டிஷனா? என்ன கண்டிஷன்?
அது என்னன்னா, ஒரு நாள் பூரா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உன் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க மாட்டேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, சீத்தாக்கா கோதை, அவங்க கூடலாம் சேர்ந்து ஜாலியாக நான் ஊர் சுற்றிட்டு தான் இருப்பேன். உங்கள் அம்மாவோ இல்லை நீங்களோ சும்மா அதை பற்றி கண்டிச்சுட்டே இருந்தீங்கன்னா நான் அங்கே இருக்க மாட்டேன். என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன். நான் அதுக்காக வீட்டு வேலைலாம் செய்ய மாட்டேன்னு சொல்லலை, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் போவேன். அப்படி இருக்கும்போது எங்கே போனேன், எதுக்கு போனேன், ஏன் இவ்வளோ லேட்டுன்னெலாம் ரெண்டு பேரும் கேட்டு தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
நல்லா வைக்கிற செக்கு மினி நீ. நேரம் பார்த்து உன் காரியத்தை சாதிச்சுக்கிறல. சரி, எப்படின்னா போ, உன் இஷ்டத்துக்கு இரு. நான் எதுவும் சொல்லல, நீ வந்தா மட்டும் போதும்.
அப்போ ஓகே, காலையில் நான் கிளம்பியிருக்கேன், வந்து கூட்டிகிட்டு போங்க. பாய். அப்பாடா, எப்படியோ என்னோட விருப்பத்தை இதான் சாக்குன்னு சொல்லிட்டேன். இனி எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவும் புள்ளையும் ஜாலியாக போய் அந்த சீத்தாக்கா கூடவும் கோதை கூடவும் நல்லா ஊர் சுற்றி கதை பேசலாம். எவ்வளோ நாள் ஆச்சு அவங்க கூடலாம் பேசி. ச்சே, ரொம்ப மிஸ் பண்ணுறது சீத்தாக்காவை.
மினி, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்காப்புல தெரியுது.
ஆமாம்மா, அவர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. காலையில் வராரா என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு, கிளம்பி ரெடியாக இருக்க சொன்னார். இதான் சாக்குன்னு என்னுடைய விருப்பம் என்னமோ அதெல்லாம் சொல்லிட்டேன். அதான் ஒரே சந்தோஷமாக இருக்கேன்.
அப்படியா? மாப்பிள்ளை வராரா காலையில் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு? சரி மினி, போயிட்டு அங்கே சந்தோஷமா இரு, சரியா? உன் மாமியார் எதனா சொன்னால் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்க. அப்படியே இல்லை ரொம்ப பண்ணான்னு வச்சுக்கோ, என்கிட்ட சொல்லு, நான் வந்து ஒரு வழி பண்ணிடுறேன் அவளை.
நீங்கள் என்னம்மா பண்ணுறது, நானே பண்ணிடுவேன் அந்த தாய் கேள்வியை. கொஞ்சம் நல்ல தாய் கேள்வி தான், என்ன வேலை சொல்லியே கொள்ளும், குறை சொல்லியே அறுக்கும், அதுதான் ஒன்று. சரி பார்த்துக்கலாம்.
என்னடி நீ பாட்டு தனியாக பேசிகிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, என் மாமியாரோட குணத்தை பற்றி கொஞ்சம் நினச்சிட்டு இருந்தேன், அதான் பேசிகிட்டு இருந்தேன்.
சரிம்மா மினி, நீ முழு மனசோட சந்தோஷமாக தானே இங்கேருந்து போகிற? காலையில் நடந்த சம்பவத்தால் ஒன்றும் வருத்தப்பட்டு போலியே.
காலையிலையா? காலையில் என்ன நடந்தது?
அதுக்குள்ளே மறந்துட்டியா? இந்த சீமந்தத்துக்கு போனோம்ல, அந்த விஷயத்தை தான் சொல்கிறேன்.
ஓ அதுவா, அது கிடக்குது விடுங்கம்மா. பொழுது போகாமல் நாலு பேர் நாலு விதமாக எதனா பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் டைம் பாஸ் ஆகணும் இல்லையா? அடுத்த வீட்டை பற்றி எதனா கதையிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தேன்னா ஒன்றும் வேலைக்காகாது. நம்ம சந்தோஷத்தை இழந்து நிற்க வேண்டியது தான். அதனால் அதை பற்றி நான் அப்போவே மறந்துட்டேன். அவங்க எதனா சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், அதுக்காகலாம் கவலைப்படுறாள் நான் இல்லை.
அப்படின்னா சரிம்மா, நீ உன் துணியெல்லாம் எடுத்து பேக் பண்ணி ரெடியாக வை, நான் அப்பா கிட்ட சொல்லிடுறேன் நீ ஊருக்கு கிளம்புறேன்னு.
ஆ சரிம்மா.
என்னங்க?
ஆ சொல்லு சாரதா, என்ன?
மினியோட வீட்டுக்காரர் நாளைக்கு காலைல வந்து மினியை கூட்டிகிட்டு போகிறாராம். அதான் அவ ஊருக்கு கிளம்புறான்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
என்ன திடீர்னு ஒரு மாசம் கிட்ட இருப்பேன்னு சொன்னா இப்போ என்ன ஒரு வாரத்திலே கிளம்புறா?
அப்படிதாங்க அவ சொல்லுவா. அவள் வீட்டில் அவளுக்கு வேலை இருக்காதா என்ன? எத்தனை நாள் தான் மாப்பிள்ளையும் தனியாக சிரமப்பட்டுட்டே இருப்பாருங்க. அவங்க மாமியாரும் பாவம் வயசானவங்க, அவங்க தனியாக சமைச்சிட்டு இருக்கணும்ல, அதனால தான் மினியை கூப்பிட்றாங்க.
தனியாக சமைச்சிட்டு சரமப்படுவாங்களா? ஏன் என் பொண்ணு என்ன சமையல்காரியா? அங்கே சமைச்சு கொட்டு அவ போயிட்டு இருக்கா? இப்படிதான் என் பொண்ணை அங்கே கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்களா? சொல்லு சாரதா.
ஐயோ, ஒரு கஷ்டமும் அவங்க படுத்தலைங்க. பொண்ணுன்னா அங்கே போனால் வேலை செய்யத்தான் செய்யணும். அதுக்காக 24 மணி நேரம் படுத்துட்டேவா இருக்க முடியுங்க? சொல்லுங்க பார்ப்போம். அவங்க மாமியாருக்கு வயசாகிட்டு பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது கூட மாட இவ தான் உதவி செய்யணும். அதை விட்டுட்டு இங்கே வந்து இருந்தால் அவங்களுக்கும் சிரமமாக இருக்கும்ல, மாப்பிள்ளைக்கும் வேலைக்கு போகிறதுக்கு சிரமமாக இருக்கும், சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவார். அதனால தான்.
நீ என்ன மினி அங்கே போறதான் சரி, அங்கே போய் நல்லா வேலை செய்யணுன்ற மாதிரி பேசுற? பொண்ணு இங்கே எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே நல்லா நிம்மதியாக இருந்துட்டு போட்டுமேன்னு இல்லையே உனக்கு? நீ என்ன உன் மாமியார் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ற? அவ இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
இப்போ யார் அவ இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னு சொன்னாங்க சொன்னா? மாப்பிள்ளை வந்து கூப்பிட்றாரு, அதுக்கு ஒரு நியாயமாக காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்படி லூஸ் தனமாக பேசிட்டு இருக்கீங்க. அவ நாளைக்கு கிளம்புறா, அது சொல்ல தான் வந்தேன். இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச எனக்கு ஒன்றும் கிடையாது. என்ன இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு, மாமியார் வீடு மாமியார் வீடு தான். கட்டி கொடுத்த பொண்ணு அங்கே போய் வாழத்தான் நமக்கு மரியாதை. அது தெரியாமல் இங்கேயே உட்காந்துட்டு இருந்தா அக்கம் பக்கத்துல என்ன பேசுவாங்க? அவளே கிளம்புறேன்னு சொல்றா. சரி, சந்தோஷமா வாழத்துக்கு வழி அனுப்பி வைக்கிறத விட்டுட்டு சும்மா எதாவது பேசிக்கிட்டு.
சரிம்மா சரி, ரொம்ப கோவிச்சுக்காத. நாளைக்கு கிளம்புறா அவ்வளோதானே, அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்பு, சரியா?
ஆ சரி.
அப்பா எப்போ வந்தீங்க?
ஆ இப்போதாம்மா, கொஞ்ச நேரம் ஆயிட்டு. நாளைக்கு ஊருக்கு கிளம்புறியாமே, மாப்பிள்ளை உன்னை கூப்பிட்டதா அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தா.
ஆ ஆமாப்பா, இங்கே வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுல, அதனால தான். சரிப்பா, நாளைக்கு காலைல அவர் வந்து கூட்டிகிட்டு போக வருவார். நீங்கள் வீட்டில் தானே இருப்பீங்க?
ஆமாம்மா, நான் வீட்டில் தான் இருப்பேன்.
சரிப்பா, அப்போ நான் துணியெல்லாம் போய் எடுத்து வச்சு பேக் பண்ணுறேன். உடம்பு நல்லா பார்த்துக்குங்க, சரியாப்பா?
நான் உடம்ப பார்த்துக்கிறது இருக்கட்டுமா, நீ உன் மாமியார் வீட்டுல சந்தோஷமா தானே இருக்கே. அவங்க உன்னை எதனா ரொம்ப கஷ்டப்படுத்தி எதனா பண்றாங்களா சொல்லு. அப்படின்னா உண்டிலன் பண்ணிடுறான் அவங்கள.
ஐயோ அப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. நான் அங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன். என் புருஷன் என்ன நல்லபடியாக வச்சுக்கிறாரு, ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா எனக்கு. நீங்கள் ஏன் தேவையில்லாதெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க? சொல்லுங்கள். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எந்த பிரச்சனையும் நானே பார்த்துப்பேன், சரியா?
சரிடா கண்ணு, எதனா பிரச்சனைனா இந்த அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணு, சரியா?
சரிப்பா.